செகண்ட் இன்னிங்ஸில் ரிஷப் பண்ட் அந்த சம்மர் சால்ட் அடிக்காததுக்கு ரீசன் என்னங்கிறது இப்போதைக்கு வெளியாயிருக்கு. சுனில் கவாஸ்கர் ஃபோர்ஸ் பண்ணியுமே அவர் சம்மர் சால்ட் அடிக்காததற்கான காரணம் என்ன, இதை பற்றி எல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பட்டனை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. யூடியூப்பில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வரலன்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா அதோட சேனல் லிங்க்கையும் நான் கீழே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் அங்கே நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்ஸ்டன்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மிஸ் ஆகாமல் கிடைக்கும்.
லிமிடெட் ஓவர்ஸை விட்டுருங்க, டெஸ்ட்னாலே ரிஷப் பண்ட் சூப்பர் பேட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. ரீசெண்டாக கம்ப்ளீட் ஆன India versus England first test மேட்ச்ல ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே செஞ்சுரி அடிச்சு அசத்திருப்பாரு நம்மளோட ரிஷப் பண்ட். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அவர் ஹண்ட்ரட் அடிச்சுட்டு சம்மர் சால்ட் செலிப்ரேஷன் பண்ணியிருப்பாரு. இது ஒரு யூனிக் செலிப்ரேஷனாக பார்க்கப்படுது. செகண்ட் இன்னிங்ஸ்லயும் தலைவன் செஞ்சுரி அடிக்க எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியான அந்த சம்மர் சால்ட் செலிப்ரேஷன் அவர் பண்ணல. அதற்கான ரீசன் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். செகண்ட் செஞ்சுரி ரொம்ப இம்பார்ட்டன்டான செஞ்சுரி. இன்ஃபேக்ட் அந்த பார்ட்னர்ஷிப் வித் kl ராகுல் கூட அமைஞ்சு நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் பார்ட்னர்ஷிப், ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சிருப்பாங்க அந்த டைம்ல. எப்படி நம்ம ஜடேஜாவோட அந்த ஸ்வாட் செலிப்ரேஷனை பார்க்கறதுக்கு ஆர்வமா இருப்போமோ அதே மாதிரி ரிஷப் பண்டோட சம்மர் சால்ட் செலிப்ரேஷனும் ரீசன்ட் டைம்ஸ்ல ஃபேமஸாக இருக்கு. நீங்க அவர் செஞ்சுரி அடிக்கிறத லைவ்ல பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். In fact the great Sunil Gavaskar அவரை கன்வின்ஸ் பண்ணாரு சம்மர் சால்ட் அடிக்க சொல்லி, அந்த ஆக்ஷனும் காட்டியிருப்பாரு, நீங்களும் பார்த்திருந்திருப்பீங்க. பட் அப்படி இருந்தும் அவரோட ரெக்வெஸ்ட்டை தலைவன் டினைட் பண்ணிடுவாரு. அதற்கான ரீசன் என்னங்கிறத கிரிக் பிளாகர் வெளியிட்டிருக்காங்க, பார்க்கலாம். யாரோ ஒருத்தர் டீம் இந்தியால இருந்து அவரை அந்த செலிப்ரேஷன் பண்ண வேண்டாம்னு சொன்னதாக சொல்றாங்க. மற்றபடி ரிஷப் பண்டை பொறுத்த வரைக்கும் பர்சனலா அவர் சமர் சால்ட் அடிக்கிறதுக்கு ஓகே தான். அந்த பர்சனும் இன்ஜுரி கன்சர்ன் வந்துடக்கூடாதுங்கிற காரணத்தினால தான் அப்படி சொன்னதாகவும் ரிப்போர்ட் சொல்லுது. அந்த பர்டிகுலர் பர்சன் கௌதம் கம்பீரா தான் இருக்குங்கிற கெஸ்ஸும் நிறைய பேர் சோசியல் மீடியாஸ்ல வைக்கிறாங்க. ஏன்னா ஹெட் கோச், கேப்டன் இந்த மாதிரி பெரிய போஸ்ட்ல இருக்கவங்க சொன்னாதான் ரிஷப் பண்ட் மேபி கேட்டிருப்பாருங்கிற மாதிரி. ஸோ அதுவும் பர்டிகுலரா கௌதம் கம்பீராக இருக்கக்கு தான் வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா கிரிக்கெட் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், செலிப்ரேஷன் பண்ணி இன்ஜுரி ஆன பிளேயர்ஸ் எக்கச்சக்கம். எனக்கு தெரிஞ்சு பாகிஸ்தான் ஃபாஸ்ட் பவுலரான ஹசன் அலி விக்கெட் எடுத்துட்டு செலிப்ரேஷனுக்கு போய் அவர் இன்ஜுரி ஆனதையும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இந்த ரீசனால தான் இவர் செலிப்ரேஷனை தவிர்க்க சொல்லி மேனேஜ்மெண்ட்ல இருந்து சொல்லியிருப்பாங்கிறது என்னோட தாட். அண்ட் தலைவனும் சமர் சால்ட் அடிக்கிறான், இது எங்க வேணாலும் பிரச்சனை வரலாம். இந்த யூனிக் செலிப்ரேஷன் எங்க உருவாச்சு அப்படின்னா ஐபிஎல்ல நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஆர்சிபி வர்சஸ் எல்எஸ்ஜி மேட்ச்ல தலைவன் வேற லெவல் செஞ்சுரி அடிப்பாரு. அந்த செஞ்சுரிக்கு அப்புறம் தான் இந்த சம்மர் சால்ட் செலிப்ரேஷனை அடிச்சிருப்பாரு. இன்ஃபேக்ட் எல்எஸ்ஜி அவரை அவ்வளவு அமௌண்ட் கொடுத்து எடுத்தாலும் பெரிய அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் அவர்கிட்ட இருந்து வந்திருக்காது. ஒட்டுமொத்தமா பதிமூணு மேட்சஸ்ல நூத்தி ஐம்பத்தோரு ரன்ஸ் தான் வந்திருக்கும். ஆவரேஜும் தேர்ட்டீன் பாயிண்ட் செவன் டூ தான் இருந்துச்சு. அறுபத்தோரு பாலுக்கு நூத்தி பதினெட்டு ரன்கள் அடிச்சு இந்த எபிக் செலிப்ரேஷனை பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு ரிஷப் பண்ட். இப்போதைக்கு ஃபேன்ஸ் மத்தியில் இருக்க தாட் என்ன அப்படின்னா, செகண்ட் டெஸ்ட் மேட்ச்ல தலைவன் செஞ்சுரி போட்டா இதே செலிப்ரேஷனை கண்டினியூ பண்ணுவானா, இல்ல நியூ செலிப்ரேஷன் ஏதாட்டும் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேனா உங்களோட தாட் என்னங்கிறத கீழே மறக்காம நீங்க மென்ஷன் பண்ணிருங்க. ஒரு பர்டிகுலர் செலிப்ரேஷனை இந்த மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்கிறதையும் மென்ஷன் பண்ணிருங்க. இன்னைக்கான வீடியோ அவ்வளவுதான். கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் எக்ஸைட்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். நம்ம சேனல்ல இந்த மாதிரி கிரிக்கெட் ரிலேட்டட் அப்டேட்ஸ் எக்கச்சக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேரம் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.